Tiruvannamalai கிரிவல பாதையில் உள்ள அடியண்ணாமலை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ரேணுகை மாரியம்மன் கோவிலில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகம் இன்று காலை பத்து மணி அளவில் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலின் கிரிவல பாதையில் அமைந்துள்ள ஸ்ரீ ரேணுகை மாரியம்மன் கோவிலில் கடந்த ஒரு வருடமாக கோவில் புதிதாக புனரமைக்கும் பணி நடைபெற்று வந்த நிலையில் பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்றதை தொடர்ந்து ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழு சார்பில் கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. கோவில் வளாகத்தில் பிரம்மாண்டமான யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு கடந்த முப்பத்தி ஓராம் தேதி கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. யாகசாலையில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மூலிகைகளை கொண்டு யாக பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வந்த நிலையில் நேற்று காலை ஒன்பது மணி அளவில் ஐந்தாம் காலை யாக பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று மூலிகை பொருட்களை கொண்டு பூர்ணாகூதி விமர்சையாக நடைபெற்றது. காலை சரியாக பத்து மணி அளவில் யாகசாலையில் இருந்து சிவாச்சாரியார்கள் புனித நீர் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு முதலில் ஸ்ரீ ரேணுகை மாரியம்மன் கருவறை விமானத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் கருவறையில் உள்ள ஸ்ரீ ரேணுகை மாரியம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் அடியண்ணாமலை, கோசாலை, கோட்டாங்கல், திருவண்ணாமலை, வேங்கிக்கால் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை விழாக்குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ் ராமச்சந்திரன், தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எஸ் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, அண்ணாமலையார் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஜீவானந்தம் உள்ளிட்ட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள், ஆன்மீக பெருமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.